ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திரு பல்லவனீச்சரத்தோட பாகம் 2. திருமுறையில் திருஞான சம்பந்த பெருமானாருடைய முதலாம் திருமுறையில் பாகம் திருபல்லவனீச்சரில் பாகம் 2 6ன்னு பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம் பொருளோடு பார்க்க போகிறோம். பரசு பாணியர் பாடல் வீணையர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத்தரசு பேணி நின்றார் வர் தன்மை யார் அறிவார்? பரசு என்னும் ஆயுதத்தை கை கொண்டு வீணையும் கொண்டு பல்லவ நீச்சரத்தில் ஆட்சி புரியும் இவர் திருவிளையாடலை யார் அறிவார்? பட்ட நெற்றியர் நட்டமாடுவர் பட்டினத்துறை பல்லவ நீச்சர திட்டமாயிருப்பர் பாரிவர் தன்மை யார் அறிவார்? போர் வீரருக்கான நெற்றி பட்டமும் கொண்டு நடனம் புரிபவர் பல்லவ நீச்சரத்தில் வீற்றிருப்பவர். இவர் தன்மையை யார் அறிவார்னு பொருள்படுது. பவள மேனியர் திகழும் நீற்றினர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத்தில் தழகாயிருப்பவர் பாரிவர் தன்மை யார் அறிவார்? பவளம் போல மேனி அழகுடன் திருநீற்றோடு இருப்பவர் பல்லவ நீச்சரத்தின் அழகர். அவர் தன்மையை யார் அறிவார்? பண்ணில் யாழினர் பயிலும் மொந்தையர் பட்டினத்துறை பல்லவ நீச்சர தன்னலாயிருப்பாரிவர் தன்மை யார் அறிவார்? யாழை மீட்டி இசைப்பவர், மொந்தை இசை கருவியையும் இசைப்பவர். இவர் பல்லவ நீச்சரத்தில் அமர்ந்துள்ள தன்மையை யார் அறிவார்? பல்லிலோட்டினர் பலி கொண்டுண்பவர் பட்டினத்துறை பல்லவ நீச்சர தெல்லியாட்டு கந்தாரிவர் தன்மை யார் அறிவார்? மண்டையோட்டில் பிச்சை எடுத்து உண்பவர், இரவில் நடனமிடுபவர். இவர் தன்மையை யார் அறிவார்? பச்சை மேனியர் பிச்சை கொள்பவர் பட்டினத்துறை பல்லவ நீச்சர திச்சையாய் ஆறிருப்பவர் தன்மை யார் அறிவார்? ஈசன் பச்சை திருமேனியர், கபாலத்தினால் பிச்சை எடுப்பவர். பல்லவ நீச்சரத்தில் வீற்றிருக்கும் இவர் தன்மையை யார் அறிவார்? பைங்கண் ஏற்றினர் திங்கள் சூடுவர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத் தெங்குமாயிருப்பார் இவர் தன்மை யார் அறிவார்? பசுங்கண் கொண்டவர், சந்திரனை சூடியவர், குருலிங்க சங்கமங்களில் திகழும் இவர் பல்லவ நீச்சரத்தில் வீற்றிருப்பார். இவர் தன்மையை யார் அறிவார்?
பாதம் கைதொழ வேதம் மோதுவர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத்தாதியாய் இருப்பார் இவர் தன்மை யார் அறிவார்? திருவடிகளை கைகளால் வணங்குபவர்களுக்கு வேதங்களை அருள்பவர். பல்லவ நீச்சரத்தில் ஆதிமூர்த்தியாய் இருப்பவர். இவர் தன்மையை யார் அறிவார்? படிகொள் மேனியர் கடிகொள் கொன்றையர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத் தடிகளார் இருப்பார் இவர் தன்மை யார் அறிவார்? பல வடிவங்களில் காட்சி தருபவர். கொன்றை மாலையை சூடியவர். பல்லவ நீச்சரத்தில் வீற்றிருப்பவர். இவர் தன்மையை யார் அறிவார்? பறைகொள் பாணியர் பிறைகொள் சென்னியர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத் திறைவார் இருப்பார் தன்மை யார் அறிவார்? பறையை கொண்டவர், பிறையை சூடியவர், துறைமுகப்பட்டினமான பல்லவ நீச்சரத்தில் இருப்பவர். இவர் தன்மையை யார் அறிவார்? வானம் ஆள்வதற்கூனம் ஒன்றில்லை மாதவ பல்லவ நீச்சரத்தானை ஞான சம்பந்தன் நற்றமிழ் சொல்ல வல்லவர் நல்லாரே. பொருள்: பல்லவ நீச்சரத்தில் பெருமானை ஞான சம்பந்தர் நற்றமிழால் கூறிய திருப்பதிகங்களை பாடி நற்குணங்கள் அமைய பெற்றவர் மறுமையில் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வார் என்று பொருள்படுகிறது. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.